மூளை அழிக்கும் பத்து பழக்க வழக்கங்கள். மூளை அழிக்கும் பத்து பழக்க வழக்கங்கள். Story style. ஒன்று. அதிகமாக யோசிப்பது. ரமேஷ் இரவில் படுக்கையில் படுத்திருந்தாலும் அவன் மூளை தூங்கவில்லை. நாளை என்ன ஆகும், நேற்று ஏன் அப்படி நடந்தது என்று நினைவுகள் ஓடிக்கொண்டே இருந்தது. இது அவன் கற்றுக்கொள்ளாத ஒரு பழக்கம். மூளை பாதுகாப்புக்காக எதிர்காலத்தை கணிக்க முயல்கிறது. ஆனால் இந்த அதிக யோசனை பழக்கம் மன அழுத்தத்தை உருவாக்குகிறது. மூளை எச்சரிக்கையாக இரு என்று சொல்லும்போது நாமே அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு. பயத்தை பெரிதாக நினைப்பது. சிறிய தவறு நடந்தாலே சித்ரா எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று நினைப்பாள். மூளை அபாயங்களை பெரிதாக்கி காட்டும் பழக்கமுள்ளது. இது மனிதனை பாதுகாக்க உருவான இயல்பு. ஆனால் இன்று அந்த பழக்கம் தேவையில்லாத பயத்தை உருவாக்குகிறது. மூளை உண்மையை விட கற்பனையை அதிகமாக காட்டும்போது நம்பிக்கையை நாமே உருவாக்க வேண்டும். மூன்று. பழைய நினைவுகளை மீண்டும் மீண்டும் ஓட்டுவது. அருண் ஒரு பழைய தோல்வியை மறக்க முடியாமல் இருந்தான். மூளை பழைய அனுபவங்களை திரும்பத் திரும்ப ஓட்டும், அதே தவறு மீண்டும் நடக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் இதுவே மனசை சோர்வடைய செய்கிறது. நினைவுகள் பாடம் கற்றுக்கொள்ள உதவ வேண்டும், தண்டனையாகக் கூடாது. உடனடி சுகத்தை விரும்புவது. மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்தவுடன் லக்ஷ்மி அதை திறக்காமல் இருக்க முடியவில்லை. மூளை உடனடி மகிழ்ச்சியை விரும்பும். டோபமின் என்ற ரசாயனம் இதற்கு காரணம். இதனால் பெரிய இலக்குகளை விட சின்ன சுகம் முக்கியமாக தோன்றுகிறது. இந்த பழக்கத்தை உணர்ந்தால்தான் நம்மால் கட்டுப்பாடு பெற முடியும். ஒப்பிடும் பழக்கம். அவன் வாழ்க்கை நல்லா இருக்கு என்று பார்த்தவுடன் கண்ணன் மனம் சோர்ந்தது. மூளை எப்போதும் மற்றவர்களுடன் ஒப்பிடும். இது சமூகத்தில் வாழ உருவான பழக்கம். ஆனால் சமூக வலைதள காலத்தில் இது துன்பமாக மாறுகிறது. ஒப்பீடு வளர்ச்சிக்காக இருந்தால் நல்லது, தாழ்வு உணர்ச்சிக்காக இருந்தால் ஆபத்து. நெகட்டிவ் விஷயங்களை அதிகம் நினைப்பது. ஒரு நாளில் பத்து நல்ல விஷயம் நடந்தாலும் ஒரு கெட்ட விஷயம் மட்டும் மீனா மனதில் நிற்கும். மூளை நெகட்டிவ் விஷயங்களை வேகமாக பிடிக்கும். இதை நெகட்டிவ் பயஸ் என்பார்கள். இது உயிர்காக்க உதவிய பழக்கம். ஆனால் சந்தோஷத்தை மறக்க செய்கிறது. நல்லவற்றை நினைவில் வைத்துக் கொள்ள பழக வேண்டும். பழக்கங்களை தானாக செய்ய வைப்பது. காலை பல் துலக்கும் போது கூட யோசிக்காமல் செய்கிறோம். இது மூளையின் சிக்கன முறை. அதிக சக்தி செலவாகாமல் இருக்க பழக்கங்களை தானியங்கியாக மாற்றுகிறது. இதனால் நல்ல பழக்கமும் கெட்ட பழக்கமும் இரண்டும் வேரூன்றுகிறது. மாற்றம் வேண்டுமென்றால் பொறுமை தேவை. மாற்றத்தை எதிர்ப்பது. புதிய வேலை, புதிய இடம் என்றாலே சுரேஷ் பதற்றமடைந்தான். மூளை மாற்றத்தை அபாயமாக பார்க்கும். பழக்கமானதை பாதுகாப்பாக உணர்கிறது. ஆனால் வளர்ச்சி எப்போதும் மாற்றத்தில்தான் உள்ளது. பயத்தை உணர்ந்து அதை கடக்க முயன்றால் மூளை புதிய பாதையை ஏற்றுக்கொள்ளும்.
கவலைப்பட வைப்பது. என்ன ஆகுமோ என்ற கேள்விதான் கவலையின் தொடக்கம். மூளை எதிர்காலத்தை கணிக்க முயல்கிறது. இது தயாராக இருக்க உதவும். ஆனால் அளவுக்கு அதிகமான கவலை மனசையும் உடலையும் பாதிக்கிறது. இப்போது செய்யக்கூடியதை செய்வதே சிறந்த மருந்து. அர்த்தம் தேடுவது. வெறும் பணம் மட்டும் சந்தோஷம் தரவில்லை என்று விஜய் உணர்ந்தான். மூளை அர்த்தம், நோக்கம் தேடும். வாழ்க்கைக்கு காரணம் வேண்டும். இந்த பழக்கம் மனிதனை முன்னேற்றுகிறது. ஒரு அர்த்தம் கிடைத்தால் சிரமங்களையும் மூளை தாங்கும்.